ஆண்டிப்பட்டி அருகே மலை கிராமத்தைச் சேர்ந்த 11 வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை அளித்த நபர் மீது புகார் அளித்து 20 நாட்கள் மேலாகியும் காவல்துறையினர் அவரை கைது செய்யவில்லை என பாதிக்கப்பட்ட சிறுமியின் பெற்றோர் வேதனை தெரிவித்துள்ளனர்.
ஆண்டிப்பட்டி அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்து போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்தும் தற்போது வரை குற்றவாளியை கைது செய்யவில்லை என்று தேனி மாவட்ட ஆட்சியரிடமும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடமும் ஆண்டிப்பட்டி துணை காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ள பெற்றோர் சிறுமிக்கு பாலியல் தொல்லை அளித்த நபரை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்றும் குற்றவாளிக்கு ஆதரவாக உரிய நடவடிக்கை எடுக்க மறுக்கும் ஆண்டிப்பட்டி அனைத்து மகளிர் காவல் நிலைய காவல் ஆய்வாளர் காயத்ரி மீது நடவடிக்கை எடுக்க கோரியும் வேதனையுடன் கோரிக்கை விடுத்துள்ளனர். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி தாலுகா வருசநாடு அருகே உள்ள கோவில்பாறை மலை கிராமத்தைச் சேர்ந்த சுரேஷ் சர்மிளா தம்பதிக்கு 2 பெண் குழந்தைகள் உள்ள நிலையில் இவர்களது மகளான 11 வயதான 6ஆம் வகுப்பு படிக்கும் சிறுமியை எதிர் வீட்டில் வசிக்கும் முத்தையா என்ற 52 வயதான நபர் அவர் வீட்டிற்கு அழைத்துச் சென்று பாலியல் தொல்லை அளித்ததாக கூறப்படுகிறது. இதையடுத்து சிறுமி அவரது பெற்றோரிடம் கூறி பெற்றோர்கள் நேரில் சென்று சம்பந்தப்பட்ட நபரிடம் கேட்டபோது சிறுமியின் தந்தையை தவறு செய்த நபர் உறவினர் உள்ளிட்டவர்களுடன் சேர்ந்து கொண்டு அடித்ததாகவும் அடித்ததில் காயம் ஏற்பட்டு தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிறுமியின் தந்தை சிகிச்சை பெற்றதாகவும் கூறும் பெற்றோர் சிறுமிக்கு பாலியல் தொல்லை அளித்த நபரை கைது செய்ய கோரி ஆண்டிப்பட்டி அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்து 20 நாட்கள் மேல் ஆகியும் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு மட்டும் செய்து சம்பந்தப்பட்ட நபரை இதுவரை கைது செய்யவில்லை என குற்றம் சாட்டுகின்றனர். சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு செய்ததும் மட்டுமின்றி இதனை தட்டி கேட்ட சிறுமியின் தந்தையை தாக்கியதாக வேதனை தெரிவித்துள்ள குடும்பத்தினர். இதுகுறித்து பாதிக்கப்பட்ட சிறுமியின் பெற்றோர் தேனி மாவட்ட ஆட்சியர் மற்றும் தேனி மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் மனு அளித்ததோடு ஆண்டிப்பட்டி துணை காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம் உள்ளிட்ட இடங்களில் புகார் மனு அளித்து உடனடியாக சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு செய்த நபரை கைது செய்வதோடு இதற்குரிய உரிய நடவடிக்கை எடுக்க மறுக்கும் ஆண்டிப்பட்டி அனைத்து மகளிர் காவல் நிலைய காவல் ஆய்வாளர் காயத்ரி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வேதனையுடன் கோரிக்கை விடுத்துள்ளனர். கைது செய்யா பட்சத்தில் உறவினர்களை அழைத்து போராட்டம் நடத்த உள்ளதாக பாதிக்கப்பட்ட சிறுமியின் பெற்றோர் தெரிவித்துள்ளனர்.
என் பேர் சுரேஷ். நான் கடமலை மயில ஒன்றியம் கிராமத்துக்கு உட்பட்ட கோயில்பாறை கிராமத்தை வசித்து வருகிறேன். நான் அப்போ ஓட்டுநராக இருக்கேன், லாரி ஓட்டுநராக இருக்கேன். அப்பப்போ வெளியே ஊருக்கு போய் டிரைவர் ஆகிட்டு ரிட்டர்ன் வருவேன். அப்போ என் வீட்டை எதிர்த்தாப்புல வந்து எனக்கு 2 பொண்ணு இருக்காங்க. என் பொண்ணு இளைய மகளை வந்து எய்த்த விட்ட இருக்கிற கிருஷ்ணசாமி மையம் முத்தையா என்பவர் வந்து தகாத வார்த்தையில் என் பொண்ணை பேசி கொஞ்சம் பாலியல் குற்றத்துக்கு வந்து பண்ணியிருக்காரு. அதை இப்போ 2 நாள் கழிச்சு நான் வீட்டுக்கு வர மாதிரி ஒய்ஃபு என்கிட்ட சொல்கிறாங்க. சொல்கிற போது நான் வந்து கேட்குறேன், எதுக்கு இந்த மாதிரி சின்ன பிள்ளைய இப்படி பண்ணுனுங்க அப்படி கேட்குற போது வந்து அப்படி தான் பண்ணி உனக்கு தெரிஞ்சதை பாருன்னு என்னை வந்து அவங்க குடும்பத்தால் ஒரு 6 பேர் சேர்ந்து என்னைய தாக்கிட்டாங்க. தாக்குனா நான் ஜிஹெச் ஆஸ்பத்திரியில் வந்து அட்மிட் ஆகிட்டேன். சரி, அது சமயம் கொண்டு வந்து அனைத்து மகளிர் ஆண்டிபட்டி மகளிர் மையத்தில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணேன். கம்ப்ளைண்ட் பண்ணவும் சரி 2 நாளில் கம்ப்ளைண்ட் பண்ணி எஃப்ஐஆர் போட்டாங்க. போட்டு எஃப்ஐஆர் காப்பியும் கையில் கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு 2 நாளில் நான் ஆக்ஷன் எடுத்துடுறேன், 2 நாளில் வந்து எப்படி அரெஸ்ட் பண்ணி நான் போக்சோ சட்டத்தில் கேஸ் போட்டு அரெஸ்ட் பண்ணி உள்ளே தள்ளிடுறேன் அப்படின்னு அனைத்து மகளிர் காவல் ஆய்வாளர் காயத்ரி மேடம் சொன்னாங்க. ஆனால் இன்ன வரைக்கும் வந்து 21 நாள் ஆச்சு, எவ்வித நடவடிக்கையுமே எடுக்கலை. கேட்டால் அப்படி இப்படின்னு அரட்டுறாங்க. அவங்க எதிர்பார்க்க குற்றவாளி என்பவர் வந்து அடிக்கடி வீட்டுக்கு வந்துட்டு போயிட்டு கேட்டோம்னா நீ தெரிஞ்சதை பாரு, நான் என்ன வேணாலும் பண்ணி எங்கே கொடுத்தாலும் வந்து உங்களால் எதுவுமே பண்ண முடியாது, என்ன யாரும் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு பிறகு வந்து நாங்கள் வந்து எஸ்பி ஆஃபீஸில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு கலெக்டர் ஆஃபீஸில் ஒரு மனு கொடுத்துருக்கோம், டிஎஸ்பிலாம் கொடுத்துருக்கோம், ஏடிஎஸ்பியும் கொடுத்துருக்கோம். இதில் தகுந்த நடவடிக்கை எடுக்கணும். அப்படி எடுக்க தவறுனா அடுத்த பட்சத்துக்கு வந்து நான் போராட்டம் பண்ணுவேன் கண்டிப்பாக.